வணக்கம். இன்றைய தலைப்புச் செய்திகள். முதலீடுகளை ஈர்க்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து பயணத்தின் மொத்த முதலீட்டு மதிப்பு ஏழாயிரத்து இருபது கோடியாக உயர்ந்துள்ளது. திருச்சி மாவட்ட மாணவர்களுக்கு தொழில் முனைவோர் பயிற்சி. தமிழ்நாடு தொழில்முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் திருச்சியில் ஒரு முக்கியமான கூட்டத்தை நடத்தியது. ஸ்டார்ட்அப் உலகக் கோப்பை முதல் முறையாக கிரீஸ் நாட்டின் ஏதென்ஸில் செப்டம்பரில் நடைபெற உள்ளது. தமிழ்நாடு ஸ்டார்ட்அப் சுற்றுச்சூழல் அமைப்பின் சமீபத்திய தகவல்கள். முதலீடுகளை ஈர்க்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் ஐரோப்பிய பயணம். தமிழ்நாட்டிற்கு முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மேற்கொண்ட ஐரோப்பிய பயணம் குறிப்பிடத்தக்க வெற்றியை அடைந்துள்ளது. இந்த பயணத்தின் மூலம் தமிழகத்திற்கு புதிய முதலீடுகள் மற்றும் வேலைவாய்ப்புகள் கிடைத்துள்ளன. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஜெர்மனியில் மேற்கொண்ட பயணத்தில் இருபத்தி மூன்று புதிய புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. இதன் மூலம் இந்த பயணத்தின் மொத்த முதலீட்டு மதிப்பு ஏழாயிரத்து இருபது கோடியாக உயர்ந்துள்ளது. இந்த முதலீடுகள் மூலம் சுமார் பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகள் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இங்கிலாந்தில் பாதுகாப்பு, விண்வெளி, கப்பல் கட்டுமானம், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மற்றும் ஜவுளித் தொழில்நுட்பம் ஆகிய துறைகளில் ஆறு புதிய புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. முதலமைச்சரின் இந்த ஐரோப்பிய பயணங்கள் தமிழகத்திற்கு உறுதியான மூலதனத்தையும் நிபுணத்துவத்தையும் கொண்டு வந்துள்ளன. இந்த ஒப்பந்தங்கள் டீப் டெக், உற்பத்தி, பசுமை எரிசக்தி, விண்வெளி போன்ற துறைகளில் இருப்பதால் ஸ்டார்ட்அப் சுற்றுச்சூழல் உள்கட்டமைப்பை மேம்படுத்தவும், வேலைவாய்ப்புகளை உருவாக்கவும், பன்னாட்டு ஒத்துழைப்பை ஊக்குவிக்கவும் உதவும். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை அடையும் தமிழ்நாடு அரசின் லட்சியத்திற்கு இந்த முயற்சிகள் உறுதுணையாக உள்ளன. இது startuptn போன்ற நிறுவனங்கள் மூலம் ஏற்கனவே செயல்படுத்தப்பட்டு வரும் கிராமப்புற புத்தாக்கம் மற்றும் தொடக்க நிலை நிதி உதவிகளுக்கு மேலும் வலு சேர்க்கிறது. திருச்சி மாவட்ட மாணவர்களுக்கு தொழில் முனைவோர் பயிற்சி அளிப்பதில் தமிழ்நாடு தொழில்முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் தமிழ்நாடு இளைஞர் புத்தாக்கம் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டுத் திட்டத்தின் கீழ் திருச்சியில் ஒரு முக்கியமான கூட்டத்தை நடத்தியது. திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த பொறியியல், பல் தொழில்நுட்பம், கலை மற்றும் அறிவியல், விவசாயம் மற்றும் மருத்துவம் என எழுபத்தைந்து கல்லூரிகள் இந்த கூட்டத்தில் பங்கேற்றன.
அண்ணா பல்கலைக்கழகத்தின் திருச்சி வளாகம் EDII-TN இன் ஐந்து ஆண்டு திட்டத்தின் கீழ் மாவட்ட மையமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் பத்தொன்பது புள்ளி ஐந்து கோடி நிதியுதவியுடன் சுமார் பத்தாயிரம் மாணவர்களை தொழில் முனைவோராக உருவாக்குவதுதான் இந்த திட்டத்தின் முக்கிய இலக்கு. நடப்பு ஆண்டில் சிறந்த இருபது மாணவர்களின் ஸ்டார்ட் அப் யோசனைகளுக்கு மூன்று புள்ளி ஐந்து கோடி நிதியுதவி வழங்கப்பட உள்ளது. இதில் செயற்கை நுண்ணறிவு, இ காமர்ஸ் மற்றும் உற்பத்தி துறைகளில் பயிற்சிகள், பூட் கேம்ப்கள் மற்றும் புத்தாக்க நிகழ்வுகள் நடத்தப்பட உள்ளன. மாணவர்களின் ஒட்டுமொத்த ஆளுமை வளர்ச்சிக்கு இந்த திறன் மிகவும் அவசியம் என EDII-TN இன் இயக்குனர் ஆர். அம்பலவாணன் தெரிவித்தார். இந்த முயற்சி தமிழ்நாட்டின் இளைஞர்களிடையே தொழில்முனைவு உணர்வை வளர்ப்பதற்கும் புதிய நிறுவனங்களை உருவாக்குவதற்கும் ஒரு முக்கிய படியாக கருதப்படுகிறது. தமிழ்நாடு ஹேக்கத்தான் இரண்டாயிரத்து இருபத்தைந்து நிகழ்வு செப்டம்பர் ஆறாம் தேதி சென்னை ஐஐடி மெட்ராஸில் நடைபெற உள்ளது. தேசிய சைபர் பாதுகாப்பு ஆராய்ச்சி கவுன்சில் ஐஐடி மெட்ராசுடன் இணைந்து நடத்தும் இந்த ஹேக்கத்தான் டெவலப்பர்கள், புத்தாக்க சிந்தனையாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப ஆர்வலர்கள் தங்கள் திறன்களை வெளிப்படுத்த ஒரு சிறந்த தளத்தை வழங்குகிறது. பங்கேற்பாளர்கள் கோடிங், டிசைனிங் மற்றும் சைபர் பாதுகாப்பு தொடர்பான சவால்களில் போட்டியிடுவார்கள். இந்த நிகழ்வு பல்வேறு துறைகளைச் சேர்ந்த மாணவர்களை ஒன்றிணைத்து புதிய யோசனைகளையும் நிஜ உலகப் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளையும் உருவாக்கும் ஒரு வாய்ப்பை வழங்கும். இது தமிழ்நாட்டின் தொழில்நுட்ப சுற்றுச்சூழல் அமைப்பை வலுப்படுத்துவதோடு புதுமைகளை ஊக்குவிக்கவும் உதவும். தமிழ்நாட்டில் இந்த மாதம் நடைபெறும் முக்கிய ஹேக்கத்தான் நிகழ்வுகள். தமிழ்நாடு முழுவதும் பல முக்கிய ஹேக்கத்தான் மற்றும் தொழில்நுட்ப போட்டிகள் களைகட்ட உள்ளன. அதில் சில முக்கிய நிகழ்ச்சிகளை பார்ப்போம். கோயம்புத்தூரில் செப்டம்பர் பன்னிரண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதி ஹேக்ஸ்போரா இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஹேக்கத்தான் போட்டியும் ஸ்மார்ட் பேப்பர் ஷ்ரெடர் ஹேக்கத்தான் இரண்டாயிரத்து இருபத்தைந்து போட்டியானது சென்னையில் செப்டம்பர் பதினைந்தாம் தேதியும் ஒப்ளிவியன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து போட்டியானது கோயம்புத்தூரில் செப்டம்பர் இருபத்தைந்து மற்றும் இருபத்தாறாம் தேதிகளிலும் நடைபெறவிருக்கிறது. இவை தவிர சென்னை, மதுரை, திருப்பூர் மற்றும் ஈரோடு போன்ற நகரங்களிலும் பல போட்டிகள் நடைபெற உள்ளன. இந்த நிகழ்வுகள் மாணவர்கள் மற்றும் தொழில்நுட்ப ஆர்வலர்கள் தங்கள் திறன்களை வெளிப்படுத்தவும் புதுமைகளை உருவாக்கவும் சிறந்த வாய்ப்பை அளிக்கின்றன. இன்றைய தொழில்நுட்ப மற்றும் நிதிச் செய்திகளை பார்ப்போம்.
முன்னாள் கே கேபிட்டல் நிறுவனத்தின் பார்ட்னரான நட்டாஷா மல்பனி இந்தியாவில் வளர்ந்து வரும் செயற்கை நுண்ணறிவு ஸ்டார்ட் அப்களுக்கு உதவ பவுண்ட்லெஸ் வெஞ்சர்ஸ் என்ற ஒரு புதிய ஆரம்ப நிலை முதலீட்டு நிதியை தொடங்கியுள்ளார். இந்த நிதியின் மொத்த மதிப்பு இருநூறு கோடி ரூபாயாகும். இந்த நிதி இந்தியாவில் உள்ள ஏஐ ஸ்டார்ட் அப்களின் ஆரம்பகட்ட வளர்ச்சிக்கு முக்கியமாக ப்ரீசீட் மற்றும் சீட் முதலீடுகளை வழங்கும். பவுண்ட்லெஸ் வெஞ்சர்ஸ் நிறுவனமானது நுகர்வோர் ஏஐ உள்கட்டமைப்பு, ஏஜென்ட் டூலிங், சுகாதாரம், லாஜிஸ்டிக்ஸ், டீப் டெக் மற்றும் மேக் இன் இந்தியா ஹார்ட்வேர் துறைகளில் கவனம் செலுத்துகிறது. இந்த நிறுவனமானது ஏற்கனவே சூப்பர் ஹெல்த், ஆர்மாட்ரிக்ஸ், பியர்சைட், not போன்ற ஸ்டார்ட் அப்களில் முதலீடு செய்துள்ளது. முதலீட்டை தாண்டி இந்த நிறுவனங்களுக்கு தேவையான நெட்வொர்க் மற்றும் வழிகாட்டுதலையும் வழங்கும். நட்டாஷா மல்பானி கூறுகையில், திறமையான மனித வளம், டிஜிட்டல் தொழில்நுட்ப வளர்ச்சி மற்றும் உலகளாவிய ஏஐ தலைவர்களை உருவாக்கும் லட்சியம் ஆகிய அனைத்தும் இங்கே உள்ளன என்று தெரிவித்தார். ஆரம்ப நிலை முதலீட்டு நிறுவனமான இட்டர்னல் கேபிட்டல் தனது பெயரை சடேவ் வெஞ்சர்ஸ் என மாற்றியுள்ளது. பாரத் பே நிறுவனத்தின் முன்னாள் தலைமை இயக்க அதிகாரி துருவ் தன்ராஜ் பால் என்பவரால் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டின் நடுப்பகுதியில் தொடங்கப்பட்ட இந்த நிறுவனம் சுமார் நூற்று இருபது கோடி மதிப்பை கொண்டது. இதுவரை சுமார் இருபது ஸ்டார்ட் அப் நிறுவனங்களில் தனது நிதியில் பாதியை முதலீடு செய்துள்ளது. அதில் அசயா, கிளீவோ, குக்டி மற்றும் கிளாட்ஃபுல் போன்ற நிறுவனங்களும் அடங்கும். ஒவ்வொரு முதலீட்டின் மதிப்பும் இரண்டு கோடி முதல் ஆறு கோடி வரை இருக்கும். இந்த பெயர் மாற்றம் அதன் குடும்ப அலுவலகத்தின் பெயருடன் ஒத்துப்போகிறது. மேலும் இந்தியாவிற்கு முதலிடம் கொடுக்கும் நீண்டகால அர்ப்பணிப்பு, நிறுவனர்களை புரிந்து கொள்ளும் அணுகுமுறை மற்றும் உலகளாவிய நெட்வொர்க் ஆகியவற்றை இந்த பெயர் வலியுறுத்துகிறது. சடேவ் வெஞ்சர்ஸ் தனது தற்போதைய தலைமை மற்றும் முதலீட்டு அணுகுமுறையுடன் இந்தியாவிலிருந்து உலகத்திற்கான தலைசிறந்த ஸ்டார்ட் அப்களை உருவாக்க இலக்கு கொண்டுள்ளது. இந்திய ஸ்டார்ட் அப்கள் செமிகண்டக்டர் சிப் வடிவமைப்பில் புதிய கண்டுபிடிப்புகளை முன்னெடுத்து வருகின்றன. மத்திய அரசின் டிசைன் லிங்க்ட் இன்சென்டிவ் திட்டத்தின் கீழ் இதுவரை இருபத்தி மூன்று திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இன்கோர் செமிகண்டக்டர்ஸ் போன்ற ஸ்டார்ட் அப்கள் செமிகான் இந்தியா இரண்டாயிரத்து இருபத்தைந்து நிகழ்வில் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட அதிவேக சிப் மேம்பாட்டு தளங்களை காட்சிப்படுத்தின. புதிய அறிவுசார் சொத்துரிமைகளை உருவாக்குவதற்கு அரசு அளித்து வரும் ஆதரவு இத்துறையில் புதிய அலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வளர்ச்சி இந்தியா செமிகண்டக்டர் துறையில் தற்சார்பு நிலையை அடைவதற்கான ஒரு முக்கியமான படியாக கருதப்படுகிறது.
தற்போது உலகளாவிய ஸ்டார்ட்அப் செய்திகள் உங்களுக்காக. சீனாவைச் சேர்ந்த ரோபோட்டிக்ஸ் நிறுவனமான யூனிட்ரி டெக்னாலஜி கோ லிமிடெட் அடுத்த மாதம் பொதுப்பங்கு வெளியீட்டிற்கான விண்ணப்பத்தை தாக்கல் செய்ய திட்டமிட்டுள்ளது. இந்த நிறுவனம் தனது ரோபோக்கள் இராணுவ தேவைகளுக்கு பயன்படுத்தப்படலாம் என்ற கவலைகள் அதிகரித்து வரும் நிலையில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கான நிறுவனமாக தன்னை மீண்டும் உறுதிப்படுத்திக் கொண்டுள்ளது. ஹங்ஜோ தளமாகக் கொண்ட இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனம் வரும் அக்டோபர் முதல் டிசம்பர் மாதங்களுக்குள் ஐ பி ஓ ஆவணங்களை சமர்ப்பிக்க உள்ளதாக அறிவித்துள்ளது. மேலும் இந்த செயல்பாட்டின் போது நிதி மற்றும் செயல்பாட்டு தகவல்கள் குறித்த கூடுதல் விவரங்களை வெளியிடும் என்றும் தெரிவித்துள்ளது. உலகிலேயே மிகப்பெரிய ஸ்டார்ட் அப் போட்டியான ஸ்டார்ட் அப் உலகக் கோப்பை முதல் முறையாக கிரீஸ் நாட்டின் ஏதென்ஸில் செப்டம்பரில் நடைபெற உள்ளது. இந்த போட்டி ஐரோப்பிய தொழில் முனைவோருக்கு முதலீடு மற்றும் நெட்வொர்க் வாய்ப்புகளை விரிவுபடுத்துகிறது. இந்த நிகழ்வில் கிரீஸ் மற்றும் சைப்ரஸைச் சேர்ந்த சிறந்த பத்து ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. அவை ஒரு மில்லியன் டாலர் பரிசுத் தொகைக்காகவும் சான் பிரான்சிஸ்கோவில் நடைபெறும் உலகளாவிய இறுதிப் போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்புக்காகவும் போட்டியிடுகின்றன. செயற்கை நுண்ணறிவு, ஃபின்டெக், ஹெல்டெக் போன்ற பல்வேறு துறைகளைச் சேர்ந்த இந்த ஸ்டார்ட் அப்கள் தங்கள் யோசனைகளை நேரடியாக முதலீட்டாளர்கள் முன் சமர்ப்பிக்கும். இதன் மூலம் ஐரோப்பிய தொழில்முனைவோருக்கு புதிய முதலீட்டு வாய்ப்புகள் மற்றும் தொழில் தொடர்புகள் கிடைக்கும். உள்ளூர் செய்திகள் முதல் உலக செய்திகள் வரை ஸ்டார்ட் அப் பற்றிய அனைத்து செய்திகளுக்கும் இணைந்திருங்கள் ஸ்டார்ட்அப் நியூஸ் தமிழுடன். நன்றி, வணக்கம்.